Welcome to Jarajit Nethra Babynames channel.
கச்சிதா மகிழ்ச்சியானவள், நியூமராலஜன் 6. கம்சிகா சரஸ்வதி தேவி போன்றவள், நியூமராலஜன் 4. கம்ரிதவர்சினி மலைராகம் பாடுபவள், நியூமராலஜன் 2. கம்சினி அன்னம் போல அழகானவர், நியூமராலஜன் 7. கரிகா விஷ்ணு பகவான் போன்றவள், நியூமராலஜன் 3. கரிதா பசுமையானவள், நியூமராலஜன் 5. கரிப்பிரியா விஷ்ணுவின் பிரியமானவள், நியூமராலஜன் 4. கரீனா மான் போன்றவள், நியூமராலஜன் 6. கரிணிகா வசுவின் தெய்வம் போன்றவள், நியூமராலஜன் 9. கரின்யாய் லட்சுமி தேவி போன்றவள், நியூமராலஜன் 8. கரிஜஜா நியாயமானவள், நியூமராலஜன் 3. கரிஸ்மிதா மான் போன்றவள், நியூமராலஜன் 4. கருணி தூதுவர் போன்றவள், நியூமராலஜன் 2. கர்ஜதா மகிழ்ச்சியானவள், நியூமராலஜன் 4. கர்ச்சிகா எப்போதும் சிரித்து கொண்டிருப்பவள், நியூமராலஜன் 2. கர்ச்சிதா மகிழ்ச்சியானவள், நியூமராலஜன் 4. கர்ஷினி மகிழ்ச்சியானவள், நியூமராலஜன் 6. கலீமா மென்மையானவள், நியூமராலஜன் 6. கனிஷ்கா நயம் கொண்டவள், நியூமராலஜன் 9. கன்சிகா அன்னம் போன்றவள், நியூமராலஜன் 5. காசினி மகிழ்ச்சியானவள், நியூமராலஜன் 7. கானிஷா அழகான இரவு கொண்டவள், நியூமராலஜன் 3. ஜிதார்த்தி அன்பானவள், நியூமராலஜன் 5. கிதுரி தெய்வம் போன்றவள், நியூமராலஜன் 2. கிமா பனி போன்றவள், நியூமராலஜன் 2. கிமாத்ரி மலை போன்றவள், நியூமராலஜன் 1. கிமாவதி பார்வதி தேவி போன்றவள், நியூமராலஜன் 5. கிரண்மயி மான் போன்றவள், நியூமராலஜன் 3. கிரண்யா தங்கம் போன்றவள், நியூமராலஜன் 7. கீரா வைரம் போன்றவள், நியூமராலஜன் 9. கேமலதா தங்கமானவள், நியூமராலஜன் 2. கேமல் தங்கமானவள், நியூமராலஜன் 9. கேமா தங்கம் போன்றவள், நியூமராலஜன் 6. ஹேமா மாலினி தங்கமானவள், நியூமராலஜன் 3. கிருதிகா இதயம் போன்றவள், நியூமராலஜன் 3. த்ரூதயா இதயம் போன்றவள், நியூமராலஜன் 6.
Thank you for watching this video. Please like, share and subscribe.